கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அப்படி இருக்கிறாங்க. முடியாதானே நம்மளால்? இப்போ ஒரு satsang நடத்த முடியுது, நம்மளால் எதுவும் செய்ய முடியுது தானே? மனுஷன் எதுவும் செய்ய முடியாது. எப்படி சொல்கிறார் இயக்கம் இல்லைன்னு அவர்?
இதெல்லாம் கடவுளால தான் நடக்குது அப்படிங்கிறனால அப்படி சொல்றேன்.
எல்லாம் இல்லை, மனிதனுக்கு ஒரு அற்ப சுதந்திரம் இருக்குது, எதை வேணாலும் செய்ய முடியும் நம்மளால். நம்மளை தற்கொலை பண்ணிக்கலாம், மொட்டை வச்சுக்கலாம், மீசை வச்சுக்கலாம், கழுத்து அறுத்துக்கலாம், இல்லை விரலை வெட்டிக்கலாம், வேறு எதனா வெட்டிக்கலாம், யாரோ சொன்னாங்கன்றதுக்காக எதனா பண்ணினுக்கலாம், மொட்டை வச்சுக்கலாம், காது குத்திக்கலாம், கம்பல் போட்டுக்கலாம். அப்படி தானே? இங்கே இந்த இடத்துல ஒரு இது கம்பி போட்டு ஒரு இங்கே போட்டுக்கலாம், கண்ணிலே எடுத்துன்னு போய் பிளாட்டினத்தை எடுத்துன்னு போய் சொருவிக்கலாம். இதெல்லாம் என் மேலே பண்ணிக்கலாம். இன்னொருத்த மேலே இந்த வில்லேஜில் மார்க் இதில் சாக்கில் ஊந்தி வந்து நின்றுப்பான் ஒருத்தன். ரைசியை வேலைக்கு வராங்களே அவங்களாண்ட 100 ரூபா குடிலாம் கட்டி பிடிச்சிருவான்னுவான். சாக்கடையோட கட்டி பிடிக்கிறத விட 100 ரூபா குத்துட்டு போயிடலாம்னு குத்துட்டு போயிடுவாங்க. இப்போ என்னென்ன பண்ணலாம்? ஜாதியை உருவாக்கி ஜாதியை ஏற்றத்தாழ்வை உண்டாக்கலாம், நான் தான் தலைவர்னு சொல்லி எல்லாரையும் முட்டாளாக்கலாம், அப்படி தானே? ரேப் பண்ணலாம், வன்புணர்வு செய்யலாம், கொலை செய்யலாம், திருடலாம், பொய் சொல்லலாம், வஞ்சகம் பண்ணலாம், ஏமாற்றலாம், நான் தான் சாமியார்னு சொல்லி திரியலாம், நான் என்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னாவே நல்லா ஆயிடுவீங்கன்னு பொய் சொல்லலாம், என்னுடைய அருட்பார்வைப்பட்டவே நீங்கள் புனிதமாயிடுவீங்கன்னு சொல்லலாம். இதுதானே? எனக்கு கமெண்டில் எவ்வளோ போட்டுக்கிறாங்க அதெல்லாம் சொன்னால் நீங்கள் ஒன்றும் மெஜர் ஆகிடுவீங்க. கவுன்சிலிங் பேரில் கூப்பிட்டு குடும்ப மொழியெல்லாம் கெடுக்கிறாருன்னலாம், இல்லை சாராயம் ஊற்றி குடிக்கிறாரு குடிக்கிறாரு. இப்போ நான் வந்து கறிமீனே சாப்பிட மாட்டேன், என்னை கறியை வச்சு வாயில் வச்சு நூந்திட்டாருன்ட்டான். இங்கே இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டுருந்தான், பார்சலும் வாங்கின்னு போனான். அவன் வெளியே போயிட்டு என்ன சொல்லிட்டான், இது மாதிரி நான் ஒரு நல்ல பிராமண குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு கறியை ஊட்டி விட்டாருன்ட்டான். கெத்துட்டாரு என்ன அப்படின்ட்டான். கூட சந்தோஷமாக வந்துட்டு வெளியே போய் கெத்துட்டாருன்னு சொல்லலாம், அப்படின்னு தானே? அன்றைக்கி சீமானை கூட அந்த அக்கா எவ்வளோ ஜாலியாக இருந்தாங்களோ யாருக்கு தெரியும்ல. இப்போ வெளியே வந்து என்ன மாதிரி அப்படி பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாருன்றான். ஏற்கனவே அந்த அம்மாவுக்கு நிச்சயமாயெல்லாம் விட்டு போயிடறாங்க, அதை பற்றி அவங்களுக்கு அக்கறை இல்லை. இவ்வளோ பண்ணலாம் அப்படி தானே? ஒருத்தரை பிடிச்சின்னு போயிட்டு கேஸ் போடலாம், குண்டா சாக்கலாம், 10 பேர் கொடியை பிடிச்சி ஒருத்தரை அசிங்கப்படுத்தலாம், எல்லா வேலையும் செய்ய முடியும் மனுஷனால். ஆமாம், ஆணவம் வராமல் என்ன வரும்?
முதல் புரிஞ்சிச்சேன்னா என்னால் எதுவும் ஆனதில்லை, நான் என் இதயம் திடீர்னு நின்றோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சேன்னா அவன் தப்பு எப்படி செய்வான் தெரியாது. அது முதல்ல அவர் என்ன சொல்லிட்டாரு, அப்படிலாம் தெரிஞ்சிருந்தும் எப்படி ஆணவமாகறான் தெரில, அதான் ஆணவமாகறான். எல்லாம் என்னால் ஆனதுன்னு நினச்சிங்கிறான். நானே கொன்றேன் நானே கொன்றேன்னுங்கிறார் அர்ஜுனர். அவன் தான் சொன்னான், டேய் இந்திரன் வந்து கவச குண்டத்தில் புடின்னு போட்டான், ஒரு ஒருத்தனும் பாதி பாதி சாவ வச்சு செத்த பாம்பை வச்சு விட்டு நான் சாவ வச்சேன் நான் வச்சேன்ற என்ன. அதில் தெளிவாகவும் சொன்னார், எல்லாம் செஞ்சாலும் நான் தான், புண்ணியனாலும் அது யாரு தான், எந்த தான், பாவம் வந்தாலும் எந்த தான், எந்துன்னு ஒன்றுன்னா அப்படின்னா. ஆனால் எனக்குன்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, ஒரு பேரை சொல்லி இவங்க வந்து விசேஷமானவங்கன்னு சொல்லும்போது அப்படி தானே. அம்மா ஆணவம் வரவன்னா வரும், அலங்காரமாக்கிக்கணும், ஆணவமாகக்கூடாது. அதை என்ன பண்ணா அக அலங்காரமாக மாற்றின்னு என்னால் முடிய 4 பேருக்கு உதவியாக இருப்பேன், என்னால் முடிய 4 பேருக்கு நல்லது செய்வேன். புரியுதா? அதை அப்படியே என்ன பண்ணிக்கலாம், நம்ம மாற்றிக்கலாம். எனக்கு விரல்கள் கொடுத்துக்கிறான், இன்னொருத்தருக்கு விரல் இல்லாமல் இருக்குது, நான் என்ன செய்கிறேன் அவங்களுக்கு? ஒரு ஜப்பானில் ஒரு இடத்துல வீட்டை சுத்தம் பண்ணலான்ட்டு ஓடெல்லாம் பிரிச்சுட்டு சுத்தம் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து தலையெல்லாம் போட்டு பெருசாக கட்ட மாட்டாங்க பூகம்பன்றதுனால. ஒரு பல்லி உயிராக வாழ்ந்துனுக்குது, ஆணி குத்திட்டு இருக்குது, அதில் ஓட முடியல. அதால் இது எப்பட்றா இது சாத்தியமாச்சு, இந்த பல்லி எப்படி இவ்வளோ நாள் உயிராக வாழ்ந்தது, நம்ம வீடு கட்டி எவ்வளோ நாள் ஆயிடுச்சே. அதனால் அவர் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டு கேமரா சகிதமாக வச்சுட்டு பார்த்துருந்துக்கிறாரு. ஆழமாக பார்த்தா இன்னொரு பல்லி வந்து ஊட்டி இருந்துக்குது. பூச்சி வச்சு சாவச்சுதானா அதை சாப்பிட்டு மிச்சத்தை வந்து இது கூட்டுறது. இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ரிலேஷன்ஷிப்பில் இருந்துக்கிறாங்க. இன்றைக்கி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் அப்படின்னு தானே. இவ்வளவும் நடந்து தானே இது முடியுது இல்லை இப்போ மனுஷனால். அப்போ முடியுது, அதை ஆணவமாக ஆக்காமல் அலங்காரமாக மாற்றிக்குவாங்க. என்னால் செய்ய முடியும், நான் இந்த பூமியில் வந்துட்டேன், என்னால் என்ன பண்ண முடியும்? நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறது இல்லை, நான் பார்த்து 4 பேருக்கு சாப்பாடு உருவாக்க முடியும். நான் சந்தோஷமாக இருக்கிறது இல்லை, நான் பார்த்து 4 பேரை சந்தோஷமாக இருக்க முடியும். நான் நல்லா இருக்கிறதில்ல, என்னை சுற்றி எல்லாரையுமே நான் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமாக இருக்கிறதில்ல எல்லாரையுமே. நான் வேதனையாக இருக்கிறேன், நீயும் வேதனையாரு அப்படியும் இருக்க முடியும். அப்ப மாதிரி கூட்டமும் இருக்கிறாங்க. அந்த ஜாம்பிஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் ஜாம்பிஸாக இன்னொன்ட்டு நான் எஞ்சிட்டேன் நீ மட்டும், நான் சாகும்போது நீயும் பிடிச்சி இழுத்துன்னு வந்து நான் சாவும் நீ உயிராக இருப்பே வாடான்ட்டு என்ன பண்ணலாம், அப்படின்னு கூட சாவடிக்கும் செய்யலாம். இன்னொருத்தருக்காக கெடுதல் செஞ்சால் அது அறிவே இல்லை. இன்னொருத்தருக்கு நன்மை செய்ய முடியாத அறிவுன்னா இல்லை, அறிவு இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய பிரில்லியண்ட்டாவோ திறமசாலியாவோ நல்லவராகவோ இருந்தாலும் கூட 4 பேருக்கு உதவலைன்னா அது என்ன இல்லை இல்லை. அதனால தான் ஈஸியாக நான் மாற்றிக்கினேன். இப்போ நான் ஒரு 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 குறிப்பிட்ட மதத்தை நான் கிண்டல் பண்ணால் அவங்களுக்கு வலிக்குதுன்னா நான் ஏன் மாற்றிக்கினேன்னா எனக்கு அவங்களால முரண்பாடே இல்லை. அவன் முட்டாள், அவன் என்ன செய்ய முடியும், அவனுக்கு புரிய வைக்க முடியல. நான் ஒற்றுமையாக இருக்குதுன்னு சொன்னேன், பிரிக்க சொல்லலையே. உன் அசிங்கத்தை தான் சொன்னேனே தவிர நீ வந்து அழகுன்னு சொல்லலையே. நான் உன்னை அவமானப்படுத்துறதுக்கே சொல்லவே இல்லை. எனக்கு என் வார்த்தை ஒன்றா அசிங்கமாக இருக்கலாம், நான் வச்சுங்கிற கருவிகள்னா என்ன அப்படி இருக்கலாம், கரையேறிய அல்லது துரும்பு பிடிச்ச ஒரு கருவிகளாக நான் வச்சிருக்கிறது இருக்கலாம். வேணும் தான் அதை வச்சுங்கிறேன். எனக்கு நல்ல நல்ல கருவிகள்லாம் தெரியும். இந்த வண்டி ஓட்டும் போது நீங்கள் பழைய வண்டியை ஓட்டிங்கன்னு வச்சிங்களேன், புதுசாக ஒரு வண்டி ஓட்டினா ஈஸியாக இருக்கும்.
கற்றுக்கும் போது ஒரு மாதிரியான டபுள் டபுள் சட்டில் கற்றுக்கினேன்னு வச்சுங்க, புது வண்டி ஏறி உட்காந்தோன்னா பிரேக் டக்குன்னு பிடிக்கும். சரி திரும்பினா திரும்பிட்டோன்னே இவ்வளோ நல்லா இருக்கிற வண்டி இதில் போய் கற்றுனேன்னு ஓட்டும் போது எப்படி ஓட்டிங்கன்னா, இந்த பழைய பைக்கெலாம் விற்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்களுக்கு யாருன்னா கற்றுக் கொடுத்துட்டு விட்டுலான்னுவான். 4 வாட்டி ஊன்ட்டாலும் பிரச்சனை இல்லைல்ல. அதனால் ஆணவமாக இருக்க முடியாது. கடவுள் சித்தம் தான் எல்லாம்னு ஒரு மனிதனுக்கு புரிந்து விட்டால், கடவுள் புரிஞ்சிச்சனாவே ஆணவமாக இருக்க முடியாது. கடவுள் ஒரு வெற்றிடமாக இருந்து எல்லாத்தையும் செய்ய வல்லதாகுது. இனி தான் ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கிறானுங்க. பூமி சூரியனை சுற்றி வரல, கோள்கள்லாம் ஒரு சூரியனை சுற்றி வரல, அது குழந்தைக்கு சும்மா சொல்லி கொடுத்தாங்க. உண்மை அது கிடையாது. மையமாக வச்சுன்னு அது மாதிரி இஷ்டத்துக்கு சுற்றி நிற்குது. பார்க்குறதுக்கு சூரியனை சுற்றி வர மாதிரி தெரியுது, ஆனால் இஷ்டதளத்துக்கு சுற்றுது. மோதிக்கவே இல்லை, ஒன்னோட ஒன்று என்ன பண்ணவே இல்லை, மோதிக்கவே இல்லை. யாரோ அப்போ அது ஆர்கனைஸ் செய்கிறாருன்னா யாரோ ஒருத்தர்லாம் இல்லை, எல்லாமே அதான் அதுக்குள்ளே வச்சுன்னு விளையாடுனுக்குது. ஒத்துக்க முடியல உன்னால். சூன்யம்னா உன்னால் ஒத்துக்க முடியல. ஏன்னா நீ கல் மண் இல்லை எவனோ சொன்னதெல்லாம் நீ நம்பி நம்பி பழகிட்ட, அதனால் உன்னால் என்ன சொல்ல முடியல இல்லை. அதனால் அப்படியெல்லாம் கிடையாது. கடவுள் தான் எல்லாத்தையும் செய்யுதுன்னா என்ன வராது, எனக்கு ஆணவம் வராது. என்னால் செய்ய முடியும், எனக்கு அந்த தகுதியை கொடுத்துருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சேனாலும் என்ன வரக்கூடாது, ஆணவம் வரக்கூடாதுன்னா வரணும். அலங்காரம் அடுத்தவங்களை வாழ வச்சே பார்க்க மாட்டேன்றான், பிளாக்மெயில் பண்ணலான்னு பார்க்குறான். நான் ராமஜி ஆரம்ப கட்டங்களை நான் புதங்கம்னா பேசி கொடுப்போம், நானும் ஜெயராமையாவும். அப்போ ஒரு கதை சொன்னார். ஒரு டெய்லர் லேடி இருந்துக்கிறாங்க. அவனை வந்து அப்போ ஃபேஸ்புக்கு வந்த புதுசில் கூப்பிட்டு அந்த பொண்ணை கூட பேசி ரிலேஷன்ஷிப் ஆகி ஹோட்டலில் தங்கி 2 பேருக்குள்ளே உறவு வச்சுருந்துக்கிறாங்க. அதை வீடியோ எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறான். எடுத்துன்னு அடிக்கடிக்கு இந்த பொம்பளை கூப்பிட்றது ஒரு வேலை, ஃப்ரெண்டுங்கெல்லாம் கூட்டின்னு வந்து இது பண்ணுறதுட்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொம்பளையில சொல்ல தாங்க முடியாமல் அப்புறமா போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி பிளாக்மெயிலர்லாங்கிறானுங்க. அப்போது அவன் அப்போ செயல்பாடுகள்லாம் எப்படி இது பார்த்தீங்களா? அந்த புள்ள சந்தோஷமாக இருக்கணும் தானே வந்திருப்பா இல்லை, அது என்ன பண்ணிட்டானுங்க, இந்த மாதிரி மோசக்காரனுங்கெல்லாம் சுற்றி இருக்கிறானுங்க. அதனால் ஆணவத்தோடு செயல்பட்டால் கடவுள் புரிந்தால் ஒருவனும் ஆணவத்தோடு இருக்க மாட்டான். ஏன்னா வெறும் கடவுள் செயல்பாடுகள் மட்டும் செய்யலை, தண்டிக்கவும் வல்லது அது. நீங்கள் வேணால் வெளியே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் வாழ்ந்துடலாம், உள்ளுக்குள்ளே வலிக்கும். உங்கள் திருடுத்தனமும் உங்கள் அசிங்கமும் உங்களை என்ன பண்ணா நிம்மதியாக இருக்கக்கூடாது, உங்கள் வாழ்க்கை இன்பமாக இருக்காது. நீங்கள் நினச்சின்னு இருக்கலாம் 4 பேர் பெரிய ஆள் மாதிரிலாம் உட்காந்துப்பீங்க, முதுகு வலிச்சுன்னு இருக்கும், நெளிஞ்சின்னு நிற்பீங்க. புரியுதா? அழகான பொண்டாட்டி கட்டிப்பீங்க, ஆம்பளையாக இருக்க முடியாது. அம்மா இதெல்லாம் பெரிய பிரச்சனைங்க, வெளியே தெரியாத பிரச்சனைங்க இதெல்லாம். கட்டில் பர்சு பர்சாக வாங்கி போட்டிருப்பீங்க, தூக்கம் வராது, உண்டு உண்டு பார்த்து நிற்பீங்க. அவன் பிளாட்ஃபார்மில் ஒரு டவலை ஒதுக்கி போட்டு தூங்கி நிற்பான். சத்தம் பற புருன்னு ஊரெல்லாம் கேட்டு நிற்கும். வண்டி வர்றதை விட அவன் சத்தம் பெருசாக இருக்கும். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? அதனால் ஆணவத்தில் என்ன பண்ணாத, அலையாத, அக அலங்காரம் பண்ணிக்கோ. கடவுள் புரிஞ்சிருச்சானா யாரும் என்ன பண்ண முடியாது. அதெல்லாம் புரிஞ்சிருந்தும் செய்கிறானா கிடையாது. செத்ததை பார்த்துட்டு மறந்துட்டு வந்துடுறான். எல்லாம் சாவுறதை பார்க்குறான், ஆனால் மறந்துடுறான். நம்மளும் சாவுன்னு தெரியவே இல்லை அவனுக்கு. யாருன்னா சொல்லி பாருங்க, நீ செத்துருவேன்ட்டு கோவம் வந்துடும்.
என்கிட்ட சொல்லி பாருங்களேன், ஆமாங்க செத்துருவானா இப்போ இல்லைன்னுவேன். அந்த எஸ் சொல்ல தெரியாது, செத்துருவானா கோவம் வர்றதுக்கு இல்லை, ஆமாம் தானே. அதே மாதிரி நான் கூட சந்தோஷப்படுவேன் நான். எப்படி கண்டுபிடிச்சிங்க எங்கள் அப்பா தேவர்னு? பிரச்சனை அங்கே உங்கள் வார்த்தையும் புரியல, கோவம் வர்றதுக்கான காரணம் என்ன? தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. யாரோ தப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு அதே மாதிரி என்ன பண்ணிக்கிறாங்க, புரிஞ்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் புரிஞ்சிக்கல, இப்படி புரிஞ்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பண்ணல, உங்களுக்கு உண்மையிலே புரியல. புரியுறது கூட நீங்கள் என்ன தான் பண்ணிக்கிறீங்க, நாடக பாகமாக தான் எடுத்து வந்துக்கிறீங்க. நல்லவன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு போயிடுவான். அவனை கூப்பிட்டு எது நல்லவன் கேட்டு பாருங்களேன், யார் நல்லவன் கேட்டு பாருங்களேன். ஒரு இலக்கணமும் இல்லை. நல்லவனா யார்? சிகரெட் பிடிக்காதவனா, சாராய் குடிக்காதவனா, இல்லை அசிங்கமாக பேசாதவனா, இல்லை ஒரு மதம் தழுவி நிற்கிறவனா, இல்லை மதத்தை தாண்டி நிற்கிறவனா, கடவுள் இருக்குதுன்றவனா இல்லைன்றவனா, யார் நல்லவன்? நீங்கள் நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாது, புரிஞ்சுக்கணுமே புரியாதவன்ட்டு. என்ன கேட்டால் அது புரிஞ்சுக்காதவன் தான் ஊரை சுற்றிக்கிறான். நல்லா ஆணவமாக தான் எல்லாம் இருப்பானுங்க. நாம தான் என்ன பண்ணோம், கொஞ்சம் உஷாராக நடந்துக்கணும். பக்கத்தில் இருக்கிறவங்களை எப்போ ஆணவமாக மாறுவாங்க வர தெரியாது. வரும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், பக்கத்தில் பாரத்தில் பாறங்களை தூக்கி நின்று பண்ணடா இல்லை ஒயிட் எடுத்து பாரு போடுறது ரெடியாகிட்டு இருப்பான். கண்ணு தந்தவொடனே தான் என்ன பண்ணுவான், பயந்துட்டே நிறுத்திடுவான். அதுதான் தூங்கும்போது கூட காலாட்டி தூங்கணுவாங்க சில பேர்லாம். எங்கள் ஆயா ஒரு கதை சொன்னாங்க, எப்பவுமே தனியாக போகக்கூடாதுடா ஊருக்கெல்லாம்னு. அந்த மாதிரி ஒரு கதை வந்து நண்டு ஒன்று கட்டி எடுத்துன்னு போயிட்டான் நான் ஒருத்தன், துணைக்கு இல்லாமல் போகக்கூடாது அப்படின்ட்டு. தூங்கின்னு இருக்கும்போது பாராத்திரில் ஒருத்தன் வந்து தூக்கு போட்டு தூங்கிட்டு இருக்கிறான். நண்டு கூட சேர்த்து பாக்கெட்டில் வச்சுருந்துக்கிறான். நண்டு ஏறி போய் கட் பண்ணியே விட்டுச்சு அப்படின்ட்டு ஒரு கதை சொன்னாங்க. நான் கேள்வி கேட்டேன், எங்கள் ஆயா நண்டு எப்படி கயிறை கட் பண்ணணும் இப்படிலாம் கேட்கக்கூடாதா, நண்டு கயிறை கட் பண்ணி அப்போ பெரிய நண்டாக இருக்கும். ஆல்மோ பழைய கட்டு போன தான் புரிஞ்சுது, ஆமாம் ஆமாம் சாத்தியம் இருக்குது. இன்னும் அமெரிக்காவுக்கு போன பேர் தான் தெரிஞ்சுது, அவன் அவ்வளோ பெரிய நண்டே தந்து வச்சிட்டான் பெருசாக. அதெல்லாம் கயிறை ஈஸியாக பண்ணா இரும்பு கயிறை கூட கட் பண்ணுறோம் பொழுது. கொக்கு கதை வச்சுக்கிறீங்களா? தூக்கி போய் சொல்லி நண்டு கொக்கு கத்தை கச்சிருமே. மீன் குட்டையில் இருக்கிற மீனெல்லாம் எடுத்து போய் போய் வச்சிரும். தாளங்கொட்டை பேச்சை கேட்டு அல்மா கடைசியாக நண்டு நானும் வரேன் நெட்டுன்னு போன்னு சொல்லி உடனே கூட்டு தூக்கின்னு போனோடனே கருத்து கச்சிரும். அந்த மாதிரி ஒரு கதை ஒன்று ஸ்கூல் படிக்கும்போது வந்தது. மாதிரி ஆணவமாக இருந்தீங்கன்னா அழிஞ்சிங்க. கெடுவான் யாரை கெடு நினச்சாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு கெட்டுறாள் யார்? நீங்கள் தான். இங்கே நிறைய கணவன் மனைவி ஆகிட்டு இதே ஒரு பிரச்சனையாக வச்சுக்கிறாங்க. புருஷன் எப்படி சந்தோஷம் இல்லாமல் பார்த்துக்கிறது, இவன் ஏன் தனியாக சிரிக்கிறான், இவன் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியுது இவளுக்கு, இவனுக்கும் அதே தான், இவன் எப்படி மகிழ்ச்சியாகிறா, ஓ வேலை வெட்டி போகாமல் வீட்டில் உட்காந்து எல்லா வேலையும் பண்ணுகிறாளே நம்மள இவன். ஆனால் சிரிச்சின்னு பேசிக்கிறது சொம்மனா உள்ளே ஒன்று வச்சின்னே வெளியே அப்படிலாம் இருக்கக்கூடாது. உண்மையை மனசார திட்டிட்டு சந்தோஷமாயிடுங்கன்ற. என் பசங்க ஆச்சரியப்படுவாங்க, அப்படி திட்டுறாரு அப்பா காலையிலேருந்து அப்படி கொஞ்சம்ங்கிறாருன்னு. என்ன செய்யுது நம்மள நடிக்கிறது இல்லை, கோபமாகவும் இருக்கிறது இல்லையோ.
கொஞ்சம் என்ன தான் இருக்குண்ணா, கோமா தான் இருக்கணும். சனியை எத்தனை வாட்டி சொல்கிறதுன்னு கேட்கணும். இல்லைன்னா என்ன ஆகாது, சொர்ணம் கெட்டு போயிடும். அதால் திட்டுறது பாசத்துலன்னு புரிஞ்சிச்சானா, உரிமையிலன்னு புரிஞ்சிச்சானா, அன்புன்னு புரிஞ்சிச்சானா? அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாழ். அதனால் ஆணவமாலாம் கடவுள் புரிஞ்சா இருக்க மாட்டான். ஒருத்தன் கடவுள் புரிஞ்சிச்சின்னு சொல்லிட்டான்னா அவன் போய் சொன்னால் கூட அவன் நல்லவன் தான் நினைங்க, அவனே மாறுவான். இல்லை அவனே தூக்கு புண்ணு சாவான். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லை. அம்மா ஏமாத்தினா தண்டனை உண்டு. அதனால் ஆணவமெல்லாம் இருக்க முடியாது. கடவுள் புரிஞ்சிச்சனா, அனைத்தும் கடவுளால் ஆனதுன்னு புரிஞ்சிச்சானா ஒரு மனிதனால் குற்றம் செய்ய முடியாது. அவன் செய்வது குற்றமாகவே இருக்காது. நமக்கு வேணால் அது குற்றமாக தெரியலாம், அவன் குற்றமாக இருக்காது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.